கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவர் யார் என்பதை குறித்து நாம் தியானித்து கொண்டே இருக்கிறோம். ஒருவேளை கடந்த விசை நாம் தியானித்த பொழுது இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பும் போது என்ற வார்த்தையின் அடிப்படையிலே கிட்டத்தட்ட அநேக வசனங்களை கொண்டு நாம் தியானித்தோம். இப்பொழுது ஆறாவதாக இந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றிருக்கிறோமா? ஒருவேளை இடையில் அதை லேசாக நாம் சொல்லிவிட்டு கடந்து சென்று விட்டோம். ஆனால் இதை குறித்து நாம் ஆழமாய் தியானிக்கப் போகிறோம். இந்த பரிசுத்த ஆவியானவரை நான் பெற்றிருக்கிறேனா? அநேகருக்குள்ளே உள்ள எண்ணங்கள் என்னவென்றால், அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருப்பதை நீங்கள் அறியாதிருக்கிறீர்களா என்று சொல்லுகிறார். இதை வைத்து கொண்டு அநேகர் நான் ரட்சிக்கப்பட்ட பொழுதே அல்லது நான் ஆண்டவரை அறிந்து கொண்ட பொழுதே ஆவியானவர் எனக்குள்ளே இருக்கிறார், அல்லது நான் ஞானஸ்நானம் பெற்ற உடனே பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளே வந்து விட்டார் என்ற எண்ணங்களை உடைய அநேகரை நாம் பார்க்க முடியும். எனக்குண்டான கேள்வி என்னவென்றால், அப்படி நான் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருப்பேனே என்றால், நான் விசுவாச வாழ்க்கையிலே மற்றவர்களுக்கு ஒருவேளை பிரயோஜனம் உண்டாக நாம் காணப்பட வேண்டும் என்பதை மறந்து போக வேண்டாம். பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால், ஆதி திருச்சபையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தவர்கள் இயேசுவுக்காக பலமான சாட்சிகளாய் காணப்பட்டார்கள் என்பதை வேதத்தின் அடிப்படையிலே நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே அவர்கள் நற்சாட்சி பெற்றவர்களாய் காணப்பட்டார்கள், கனி நிறைந்தவர்களாக காணப்பட்டார்கள், நீதியின் கனி உடையவர்களாக காணப்பட்டார்கள். அநேக வசனங்களை நாம் சொல்ல முடியும். ஆனால் மெய்யாகவே நாம் பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கிறோமா என்பதை நாம் கீழ் வருகின்ற வார்த்தைகள் மூலமாக தியானிக்கப் போகிறோம். குறிப்பாக ஒவ்வொரு கர்த்தருடைய சபையை எடுத்துக்கொண்டாலும் சில பரிசுத்தவான்கள் உண்டு, பரிசுத்தவாட்டிகள் உண்டு. எல்லாரும் அல்ல, எல்லாரும் அல்ல. சில ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்ற நபர்கள் உண்டு, இல்லை என்று சொல்ல முடியவே முடியாது. ஏனென்றால் ஒவ்வொரு சபையிலும் கர்த்தர் ஒரு சில ஆத்துமாக்களை நிச்சயமாய் வைத்திருப்பார். ஆனால் அநேகருடைய செயல்பாடுகளை நாம் பார்க்கின்ற பொழுது பரிசுத்த ஆவியானவரால் அவர்கள் நிரப்பப்பட்டு ஆளப்பட்டு நடத்தப்படுகிறார்களா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே மாறிவிடுகிறதை நாம் பார்க்க முடியும். இன்றைய திருச்சபைகளை நாம் பார்க்கின்ற பொழுது, ஒருவேளை நம்முடைய சபைகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, பெந்தேகோஸ்து சபைகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, அவர்கள் ஒன்றாய் நடத்துகிறார்கள். மற்ற சபைகளிலே திடீரென்று ஒருவருக்கொரு வாக்குவாதம் பண்ணி பிரிந்து சொல்லுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். அநேக இடங்களிலே அது நடந்து கொண்டே இருக்கிறது.
அவருடைய பிரசங்கத்தில் கூட ஒருவேளை அவ்விதமான வார்த்தைகள் வெளிப்படுவதை நான் கவனித்து கொண்டிருக்கிறேன். ஒருவேளை இந்த காரியம் எல்லா இடத்துலையும் இருக்கிறது. ஒருவேளை சமாதானமாய் கர்த்தரை ஆராதிக்க வேண்டிய இடத்திலே, மகிழ்ச்சியோடு கூட கர்த்தரை ஆராதிக்க வேண்டிய இடத்திலே, ஒரு மனதோடு கூட கர்த்தரை ஆராதிக்க வேண்டிய இடத்திலே, அந்த ஒரு மனம் இல்லாதபடிக்கு பிரிந்து கிடக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை இந்த செயல்பாடுகளை வைத்து நாம் பார்க்கின்ற பொழுது நான் நம்மில் அநேகர் இன்னும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படவில்லை என்பதை நம்முடைய செயல்பாடுகளின் மூலமாக நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஒரு முதலாவதாக நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அப்போஸ்தலர் ஒன்று எட்டிலே பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இதிலே சிலர் நான் ஏற்கனவே சொன்னபடி தேவ பரிசுத்த ஆவியானவர்கள் வாசமாயிருப்பதை நீங்கள் அறியாதிருக்கிறீர்களா என்ற வசனத்தை பிடித்து கொண்டு வாழ்க்கைக்கும் இயேசுவுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு அனுபவத்தை உடைய அநேகரை நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரத்திலே அவர் உயிர்த்தெழுந்த உடனே நாற்பது நாள் அளவும் தம்முடையவர்களுக்கு அப்போஸ்தலருக்கு அவர் தரிசனமானார். தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பேசினார். தேவனுடைய ராஜ்யம் என்ன சொல்லுகிறது? தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டான சந்தோஷமும் என்று நாம் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அப்படி சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், யோவான் உங்களுக்கு ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் இன்னும் சில நாளுக்குள்ளே ஞா பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று சொல்லுகிறார். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து ஏன் இதை உடனே சொல்ல வேண்டும் அல்லது தம்முடையவர்களோடு கூட இந்த காரியங்களை குறித்து ஏன் பேச வேண்டுமே என்றால், அப்போ we have to receive the Spirit of God. நாம் இந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வது அவசியம் என்பதை குறித்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து தெளிவாய் பேசுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எனவே தான் அப்போஸ்தலர் ஒன்று எட்டிலே நாம் வாசிக்கிறோம், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு ஆராதனை கூடங்களை நாம் பார்க்கின்ற பொழுது சாட்சியற்ற அனுபவம் அல்லது தனிப்பட்ட ஒரு கர்த்தருடைய விசுவாசினுடைய குடும்பத்தையோ தனிப்பட்ட நபரையோ நாம் பார்க்கின்ற போது சாட்சியற்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை சாட்சியாய் வாழ வேண்டிய ஒரு கூட்டம் தேவனுடைய நாமத்தை மற்றவர்கள் தூஷிக்கும்படியாய் நடந்து கொள்ளுகிற அனுபவத்தை உடையவர்களாக நாம் காணப்படுகிறோம். இது ஏனென்றால் இன்னும் இவர்கள் இந்த பரிசுத்த ஆவியானவரை அல்லது ரட்சிப்பின் வழியிலே வந்து ரட்சிக்கப்பட்டு இந்த தேவ ஆவியானவரை இன்னும் இவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்பதற்கு ஒரு அடையாளமாக நாம் இதை காண முடியும். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து சொன்னார், சக பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்போது அவர் உங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவார், நீங்கள் என்னை குறித்து சாட்சி கொடுப்பீர்கள் என்றும் சொல்லியிருக்கிறார். ஒருவேளை விசுவாச வாழ்க்கையிலே அல்லது கர்த்தருடைய ஊழியத்தை செய்கின்ற அனுபவத்திலே இயேசு கிறிஸ்துவை முன்னிறுத்தி செயல்படுகின்ற அனுபவம் கர்த்தருடைய ஜனங்களுக்குள்ளே வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எப்பொழுது இது வரும்? ஒரு மனிதன் அல்லது ஒரு மனுஷி கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்படுகின்ற பொழுது ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவை முன்னிறுத்தி செயல்படுகின்ற அனுபவம் வரும். எனவேதான் எலியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் என்று சொல்லுகிறார். தாவீது சொல்லுகிறார், நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் சேனைகளாகிய கர்த்தருடைய நாமத்தினாலே நான் உன்னிடத்திலே வருகிறேன் என்று கோலியாத்தை வீழ்த்துகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை முன்னிறுத்தி அவருக்காக பலமாய் வாழுகின்ற அனுபவம் நிறைந்திருக்க வேண்டும். அப்படி நிறைந்திருக்கிறவர்கள் இந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருப்பதற்கு அடையாளமாக நாம் சொல்ல முடியும். எனவே இந்த விசுவாச வாழ்க்கையிலே நான் முதலாவது இந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றிருக்கின்ற பொழுது நான் அவருக்காக வாழுகின்ற, அவருக்காக சாட்சியாக இருக்கின்ற ஒரு அனுபவத்தை நாம் நிறைவாய் பெற்றுக்கொள்கிறோம். ஒருவேளை அப்படிப்பட்ட அனுபவம் நமக்குள்ளே இல்லை என்றால் நாம் இன்னும் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளவில்லை. We have to receive the God. We have to receive the Spirit of God. நாம் ஆண்டவர் கர்த்தருடைய ஆவியானவரை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு கர்த்தருக்கேற்ற பரிசுத்தம் நமக்கு காணப்பட வேண்டும். ரட்சிப்பு நமக்குள்ளே காணப்பட வேண்டும் என்பதை குறித்து நாம் பின்பகுதியிலே பார்க்க போகிறோம். இப்பொழுது நான் அல்லது நாம் ஆராதிக்கின்ற இடத்திலே கர்த்தருக்கு சாட்சியாக இருக்கிறோமா? நீங்கள் சாட்சியாக இருந்தால் பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். சாட்சியாக இருந்தால் மெய்யாகவே நீங்கள் அபிஷேகம் பெற்றிருக்கிறீர்கள், கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிறீர்கள். சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையின் அனுபவம் இல்லை என்றால் you have to receive. நீங்கள் மனம் திரும்பணும், பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டு ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த சிநேகம், ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த அன்பு, ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த ஒருமனம், ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த ஃபெலோஷிப் நிறைந்தவர்களாக நாம் காணப்படுவோம். நாம் ஆராதிக்கின்ற இடத்துல தேவ மகிமை வெளிப்படும். கர்த்தருடைய நாமத்தினாலே அற்புதம் நடக்கும். ஆண்டவர் ஜனங்களை பலப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் திருச்சபையிலே சேர்த்து கொண்டு வருவார்.
ஒருவேளை இப்படிப்பட்ட ஒரு கிருபை, இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் நமக்கு தேவை என்பதை கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது சற்று நிதானித்து பார்ப்போம். ஒருவேளை இதை காட்டிலும் ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடைய அல்ல என்பதாகெல்லாம் வசனம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே அர்ப்பணிப்போம், தாழ்த்தி கொள்வோம். ஆண்டவரே, என்னை வணைந்து கொள்ளும், உருவாக்கும் என்று கேட்போம். என்னை நிரப்பும் என்று கேட்போம். பரிசுத்தத்தோடு கூட கேட்போம். கர்த்தர் உங்களை நிரப்புவார். நீங்கள் இயேசுவுக்கு பலத்த சாட்சிகளாய் காணப்படுவீர்கள். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட அனுபவங்களை நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.